அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பகுத்தறிவு அற்றுப்போய் மூட நம்பிக்கையிலே புழுவாய் துடித்த மக்களை மீட்க வந்தவரே எம் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் செய்தது ஒரு சாதாரண மனிதன் செய்யக்கூடிய செயல் அல்ல. மிகவும் உலகத்திலேயே சிரமமான கட்டடக்கலையில் அரிய கலையுமான அட்டகோணம் என்ற கட்டடக்கலையை இறை வழிபாட்டு முறையும் செய்தார். இதை ஆங்கிலத்தில் ஆக்டோகன் என்பார்கள். கட்டடக்கலையிலே இன்றைக்கு உலகத்தில் உள்ள ஒரே ஒரு இடம் வந்து அதுதான். அதற்கு பிறகு வெளி வட்டார சுற்று பிரகாரத்தில் நமது சுவாசக்கலை மூச்சு ஒவ்வொரு நாளும் எவ்வளவு சுவாசிக்கிறோமோ அதை உணர்த்தும் விதமாக கண்ணிகளை பூட்டினார். இன்றைக்கு அந்த கண்ணிகள் என்ன நிலையில் இருக்கிறது? ஒரு இரும்பு எஃகு தான், இன்னைக்கு வரைக்கும் துருப்பிடிச்சது கிடையாது. அந்த கண்ணியோட நிலை என்ன? எல்லாமே கீழே விழுந்து கிடக்குது. வள்ளலார் என்பவர் மிகப்பெரிய அருட்கொடை. இன்றைய உலக அமைதி தினம். இந்த நாள இந்த அமைதி வாழ்நாள் பூரா ஒவ்வொருத்தர் வாழ்நாளே அமைதி இருக்கணும். இறை வழிபாடுனா என்ன அப்படின்னு மூட நம்பிக்கையை தகர்த்து உணர்த்த வந்த மகானிடத்தோட கொள்கையை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்யறதை விட்டுட்டு அதில் என்ன சர்வதேச ஆராய்ச்சி மையம் பண்ண போறாங்க, என்ன ஆராய்ச்சி பண்ண போறாங்க? அன்போட நீ உனக்கு இன்னும் வாழாம பிறருக்குன்னு வாழ்ந்தீன்னா தொட்டதெல்லாம் தங்கமாகும்னு சொல்றாரு. இன்னைக்கு அதை நீ தொட முடியுமா? தொட்டா தங்கமாகுமா? அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமா? தெரியாது. பிறவியிலேயே பெரிய பிறவி மானுட பிறவி. இறக்க பிறந்ததே அல்ல மானுட பிறவி. இது வந்து இறைவனோட ஒன்றரை கலக்க பிறந்ததே மானுட பிறவின்னு சொல்றோம். இன்னைக்கு எத்தனை பிறவிகள் அப்படி இருக்கு? சித்தர் வழிபாடுகள் முறைகளிலே, சித்தர் வாழ்வியல் முறைகளிலே பார்த்தீங்கன்னா வள்ளலார் ஒருவரும் ஒரு சிலரும் தான் வந்து ஒளி உடம்பாக இறைவனுடன் ஒன்றோட கலந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட வள்ளலாருடைய கொள்கைகளை, ஆறாம் திருமுறையை இதுவரைக்கும் தமிழகத்தில் அறிந்தவர்கள் எத்தனை பேர்? இன்றைக்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிக்கிற குழந்தைகளுக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. முதல்ல தமிழக மக்களுக்கு வள்ளலார் என்பவர் யார், அவர் என்ன காரியத்திற்காக இப்படி அருட்பெருஞ்சோதி மண்டபத்தை கட்டினாங்க, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத இதுவரைக்கும் நம்ம பாட புத்தகத்திலோ இல்ல பொதுமக்கள் அறியும் வகையிலோ இந்த அரசாங்கங்கள் செய்திருக்கின்றனவான்னா இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு பகுத்தறிவுன்னு சொல்ற மூட நம்பிக்கையிலே புழுத்து போய் வளர்ந்ததுனால இவங்களுக்கு நல்லது செய்யற எந்த ஒரு விஷயமும் தெரியாது.
பாடத்திட்டங்களில் ஆத்திச்சூடியோ கொன்றை வேந்தனோ மூதுரையோ நன்னெறியோ அறம் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் இல்லை. படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ வென்று போவான் பாரதி. இன்னைக்கு படிச்சுட்டு ஊழல், கொள்ளை, லஞ்சம் இதற்கெல்லாம் காரணம் என்ன? இது போன்ற வள்ளலாரின் கருத்துக்கள் மக்களை சென்றடையாததுதான் காரணம். பாவம் பண்றான். நியாயமான ஒரு காரியத்திற்காக அரசாங்கத்திற்கு போனால் மக்களை அலைய விடுறாங்க. இங்க போ, அங்க போ, அப்படி வா, இப்படி வா, கடைசியில லஞ்சம் வாங்கிட்டு அந்த வேலையை செய்யறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? வள்ளலார் போன்ற, வைகுண்டர் போன்ற நல்ல இறை படைப்புகளை, இறைவனுக்கு அருகாமையில் சென்றவர்களை, இறைவர்களுடன் ஒன்று கலந்தவர்களை இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தாதனால்தான் ஜக்கி போன்ற ஆன்மீகத்தை பற்றி ஒன்றும் தெரியாத ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு ஆன்மீகவாதிகளாக தமிழகத்தில் மூட நம்பிக்கையை பூர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஈசனுடன் ஒரு நாள், ஈசனுக்கும் ஜக்கிக்கும் என்ன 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 தொடர்பு? ஈசனா ஜக்கி? காரணம் என்ன? வள்ளலாருடைய கோட்பாடுகள், தமிழுடைய சைவ வைவ கோட்பாடுகள் அறியாமையினால் இதெல்லாம் சொல்றாங்க. இதை செய்ய வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமையா இருக்குமே தவிர சர்வதேச மண்டபம், ஆராய்ச்சி மண்டபம் அங்க எதுக்கு தேவையில்லை. அது வந்து பெருவெளி, ஒரு இறை வழிபாட்டுக்காக, ஒரு காரண காரியத்திற்காக அங்க செஞ்சாங்க. அதை உங்களுக்கு செய்ய, அதை உங்களுக்கு பெரிய கட்டுமானத்தை, சிமெண்ட் கட்டடத்தையும் இதுவும் பண்றது ஆன்மீக வளர்ச்சி. ஆன்மீக வளர்ச்சி என்பது ஒவ்வொரு உள்ளங்களிலும் அன்பை போதிக்கணும், கருணை இருக்கணும், சீவகாருண்யம் இருக்கணும். இதுதான் ஆன்மீக வளர்ச்சி. இதை விடுத்து நீங்கள் என்ன சிமெண்ட் கட்டடத்தை வச்சு என்ன ஆன்மீகத்தை யாருக்கு போதிக்க போகிறீர்கள்? இதற்கு உங்களிடம் ஏதாவது விளக்கம் இருக்கிறதா? இல்லை. சரி, மக்களாட்சின்னு சொல்றீங்க. இதற்கு வந்து இது வந்து பட்டு ஊர் மக்கள்லாம் பட்டா போட்டு கொடுத்த இடத்துல கட்டுறாங்க. இது ஒன்றும் அரசாங்க இடத்துல பண்ணல. பட்டா போட்டு கொடுத்த ராமலிங்க அடிகளாரின் பதிவு பெற்ற சங்கத்தின் மூலம் அதை அமைக்கிறாங்க, ட்ரஸ்டின் மூலம் நடக்குது. அதை இந்து அறநிலையத்துறை கைப்பற்றி அதை சொத்தை எடுத்துட்டு என்ன வேணா செய்யலாம்னா மக்களாட்சிங்கிறது என்ன? மக்களுக்கு அது வேண்டுதல். அந்த ஊர் கிராம மக்கள் அதை தீவிரமா இடம் கொடுத்தவர்கள் எதிர்க்கிறார்கள். வள்ளலாரின் மேலும் பற்றும் காதலும் கொண்டவர்கள் அது வேண்டாம்னு சொல்றாங்க. அப்ப அதை காது கொடுத்து கேட்கணும் இல்ல. இன்னைக்கு செய்யக்கூடிய வேலை எவ்வளவு விஷயங்கள் தேவை இருக்கிறது. அங்க போய் நீங்க ஆன்மீகத்தில் புகுந்து என்ன செய்ய போகிறீர்கள்? இதை உங்களால் பள்ளிவாசலிலும் ஒரு தேவாலயத்திலும் செய்ய முடியுமா? அது அவர்கள் அவர்கள் நம்பிக்கை, அதை நீங்கள் தொட வேண்டிய அவசியம் இல்லை. மக்களாட்சியின் மாண்பே மக்களாட்சிக்கு உணர்வு கொடுப்பதுதான். ஆனால் இங்க மக்களாட்சி அல்ல நடக்குது, மக்களாட்சி இல்ல நடக்கிறது. முதல்வர் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறார், வள்ளலார் நூற்றாண்டு விழான்னு சொல்லி நடத்தினாரு. அப்ப சந்தோஷப்பட்டோம். கடைசியில பார்த்தா 100 கோடிக்கு ஒரு திட்டம் போடுறோம், அதை நாங்க இந்த இடத்துல கட்டுறோம் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல இப்பதான் வந்து ஆன்மீகம்னா என்னன்னு மக்கள் உணர்ந்து போலி சாமியாளர்கிட்ட போய் உண்மையான ஆன்மீகத்தை தேடி வருகிறார்கள். சிவவாக்கியர் சொல்றது போல நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து முணமுணவென்று சொல்லும் மந்திரமேதடா, நட்ட கல்லும் பேசுமா நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கிற கடவுளை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர்த்ததுக்கு மக்கள் புரிந்து வரத் தொடங்கிய காலகட்டத்தில் அந்த இடத்தில் செங்கல்லும் மண்ணும் வைத்து கட்ட வேண்டிய கட்டடத்திற்கு என்ன அவசியம்? இப்ப வள்ளலார் கட்டுறது மாதிரி 150 வருஷம் நீங்க கட்டுற கட்டடம் நிக்க முடியுமா? நிறுத்த முடியுமா உங்களால? தஞ்சை பெரிய கோயில் போல 1000 வருஷம் உங்களால நிறுத்த முடியுமா? அந்த கட்டடக்கலை தெரியுமா? மயன் செய்த மனையிடிய சாஸ்திரத்தை தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து ஒத்து வராது. நீங்க ஆன்மீகவாதிகள், கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள் ஆட்சியில் இருக்கீங்க. நீங்க மக்களுக்கு ஆட்சி செய்யுங்க, அதுல நாங்க எந்த குற்றம் குறையும் சொல்லல. எங்களுடைய ஆன்மீக வழிபாட்டு தலத்தில் உங்களுக்கு கட்டுமானத்தை கட்டுறதுக்கு முடிவு செய்யறதுக்கு உரிமையை கொடுத்தது யார்? நீங்க முதலமைச்சராக இருக்கலாம், இல்ல இந்து அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கலாம். ஆனா இது இடம் வந்து மக்கள் கொடுத்தது. மக்கள் வழிபாட்டு தலங்களை மக்களுடைய பணத்துல இருந்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அப்ப அவர்களிடத்தில் அவர்களுடைய விருப்பப்படி விடுறதுதான் முறை. இதற்கு ஒரு அரசாங்கம் 1008 பிரச்சனை இருக்கும்போது இதுக்கு ஒரு வழக்கு போட்டுட்டு இதுக்கு வந்து நாங்க கட்டுவோம்னு அடம்பிடிக்கிறது எந்த விதத்துல நியாயம், எந்த விதத்துல தேவை இருக்குங்கிறத சொல்லணும். ஃபர்ஸ்ட் நீங்க சர்வதேச கட்டுமானம் அமைக்கிறீங்க, அதுல யாருக்கு என்ன பயன்? இங்க இருக்கிற உள்ளூர் தமிழக மக்களுக்கே வள்ளலார் முழுவதும் தெரியாத பொழுது, அவர்கள் கொள்கைகளை கொண்டு சென்று சேர்த்தாத பொழுது உங்களுக்கு இந்த செங்கல் கட்டடத்தின் மேல் அப்படி என்ன ஆர்வம்? அதில் கிடைக்கும் 30% 40% கமிஷன் மீது ஆர்வம்னா சொல்லுங்க. நாங்களாவது எங்காவது பிச்சை எடுத்து உங்களுக்கு தந்துடுறோம், நீங்க அந்த காசை வச்சுங்க, எங்களை விட்டுங்க. அதையும் மீறி நீங்க செய்யணும்னு நினைச்சா இது எங்க கையில ஒண்ணுமே இல்ல. நாங்கெல்லாம் ஒரு சாதாரண மனிதர்கள், சொல்ல போனா ஒரு பிச்சைக்கார பரதேசி பசங்க. தினமும் 10 லட்சம் பேருக்கு தான் வந்து அன்னதானம் போட்டிருக்காங்க இந்த பிச்சைக்கார பசங்க. தினமும் 1 லட்சம் 1.5 லட்சம் பேருக்கு இலவசமாக மருத்துவம் பார்த்து தமிழ்நாட்டில் இங்க ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இதற்கு வள்ளலாருடைய அன்பும் கருணையும், இறைவனுடைய கருணையும், வள்ளலார் தொண்டரடி பொடிகளுடைய கருணை அன்பும் கருணையும் இருக்கு. இதை நீங்க உணராமல் செய்தீர்களானால் இது மிக விரைவில் எந்த அளவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது இறைவன் உங்களுக்கு உணர்த்துவான். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் அடிக்கிறோம். எங்களுடைய உணர்வை புரிஞ்சு நீங்களே காலங்காலமா ஆண்டுங்க, அதுல எங்களுக்கு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஆட்சி தான் வேணும்னு. ஆனால் எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா பெருவழியில் ஒரு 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 சதுரடி கூட வந்து ஒரு செங்கல் கட்டடம் கட்டக்கூடாது. இதுதான் எங்க வேண்டுகோள். இதை நீங்க புரிஞ்சு எங்கள் உணர்வை ஏற்று இதை செய்வீர்கள் என்று நம்புகிறோம். இறைவன் உங்களை நல்லபடியாக வாழ வைப்பான் என்று நம்புகிறோம். நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.